ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி ஏழாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மௌவல் குழலாட்சி மெந்தோள் நயந்து மகரம் சுழலச் சுழல் நீர் பயந்த தெய்வத் திருமாமலர் மங்கை தங்கு திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். கொவ்வை களிற்றின் மறுப்பும் பொறுப்பில் கமழ்ச்சந்தும் உந்தி நிவா வலங்கொள் தெய்வப் புனல் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. மௌவல் குழலாட்சி மென்றோள் நயந்து மகரம் சுழலச் சுழல் நீர் பயந்த தெய்வத் திருமாமலர் மங்கை தங்கு திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். கொவ்வை களிற்றின் மறுப்பும் பொறுப்பில் கமழ்ச்சந்தும் உந்தி நிவாவலங்கொள் தெய்வப் புனல் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. மௌவல் குழலாட்சி மெந்தோள் நயந்து. மௌவல்னா முல்லைங்கிற பூவை அணிந்திருக்கிற கூந்தலை உடல், குழல்னா கூந்தல். மௌவை குழலாட்சி மெந்தோள் நயந்து நப்பின்னைக்கு ஆசைப்பட்டவர் அந்த பெருமான். கண்ணனை சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவற்றை ஏற்கனவே ஒரு பிராட்டி இருக்கிறாள். அவள் எப்படி இருக்கா பாருங்க. மகரம் சுழல சுழல் நீர் பயந்த தெய்வ திருமாமலர் மங்கை தங்கு திருமார்பன். ஏற்கனவே மகரம் சுழல சுழல் நீர் பயந்த இந்த அமுதம் கடையிற போது இந்த கடலில் நகர்ந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. மகரம் சுழலை அப்படின்னா மீன் இனமெல்லாம் சுழல்கிறது, சுழல் நீர் தண்ணி வேறு சுற்றுறது. அப்போது பயந்த, அப்போது உருவான தெய்வ திருமாமலர் மங்கை லக்ஷ்மி பிராட்டி தங்கிய திருமார்பனை நப்பின்னை நயந்த லக்ஷ்மி பிராட்டி ஏற்கனவே தங்குகின்ற திருமார்பை உடையவனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். அவர் அந்த பெருமான் எங்களுடைய ஸ்ரீயப்பதி எங்களுடைய சிந்தையில் இருக்கிறான் அப்படின்னு சொல்வீர்கள் நீங்கள். கரெக்டா? அதாவது மௌவல் குழலாட்சி மென்தோள் நயந்து மகரம் சுழலச் சுழல் நீர் பயந்த தெய்வத் திருமாமலர் மங்கை தங்கு திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். சரியாச்சா? கௌவை களிற்றின் மறுப்பும். கொவ்வை களிற்றினா சிங்கத்தால் சிங்கத்தால் துன்புறுத்தப்பட்ட இல்லை கொல்லப்பட்ட யானையின் தந்தம், மறுப்புன தந்தம். கொவ்வை களிற்றின், அது சண்டையில் தோற்று போன யானைங்கிறத அப்படி எழுதுகிறார். அது சிங்கத்தோடு தான் போட்டிருக்கும்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். கொவ்வை களிற்றின் மறுப்பும் பொறுப்பில் கமழ்ச்சந்து, பொறுப்பில்னா மலையில் கமழ்கின்ற சந்தும், சந்துன்னா சந்தனக்கட்டைகளையும் உந்தி நிவாவலம் சூழ், நிவா அப்படிங்கிற அந்த நதி அந்த திருச்சித்திரக்கூடத்தை வலம் கொள்கிற வலம் வருகிறதா, புரிஞ்சுங்களா? தில்லை திருச்சித்திரக்கூட சில்லை திருச்சித்திரக்கூடத்தின் அருகே பாய்கின்ற நதியினுடைய பெயர் நிவா. அந்த நிவாவலம் கொள், புரியுது உங்களுக்கு? கௌவை களிற்றின் மறுப்பும் பொறுப்பில் கமழ்ச்சந்தும் உந்தி நிவாவலங்கொள் தெய்வ புனல் சூழ்ந்து, அது ஒரு தெய்வீகமான நதி. அந்த சூழ்ந்திருக்கிற அழகாய தில்லை திருச்சித்திரக்கூடம் சென்று சேர்மின்களே. அது பெருமான சிந்தையில் வைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள், நீங்கள் திருச்சித்திரக்கூடத்திற்கு போய் அங்கே இருக்கிற பெருமாளையும் சேவிங்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு பாசுரம். பாசுரம் முழுசாக படிக்கலாமா ஒரு தரம்? மௌவல் குழலாச்சி மென்தோள் நயந்து மகரம் சுழல சுழல் நீர் பயந்த தெய்வத் திருமாமலர் மங்கை தங்கு திருமார்வனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். கொவ்வை களிற்றின் மறுப்பும் பொறுப்பில் கமழ்ச்சந்தும் உந்தி நிவாவலம் கொள் தெய்வப் புனல் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.